அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் ீம் தாதகிஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத் போதகால ஸ்ரீ தர்மஹேது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய போதகால ஸ்ரீ தர்மஹேது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதயோத கால ஸ்ரீதர்மேது தீர்ங்கர பரமஜன தேவாய நம ீம் பூர்வ பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ தர்மஹேது ஹேது தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதேத் பூத ஸ்ரீ தர்மஹேது தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ தர்மஹேது தர்மேது பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்யபோத கால தர்மஹேது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் விஜயமேரு பூர்வவிஜய ஹைராவதேத்யபோத கால ஸ்ரீ தர்மஹேது தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக